Mannar Adampan மத்திய மகா வித்தியாலய பாடசாலை சமூகம், பாடசாலை அபிவிருத்தி சங்கம் மற்றும் பழைய மாணவர் சங்கம் இணைந்து ஏற்பாடு செய்த நோன்பு திறக்கும் மாபெரும் இப்தார் நிகழ்வு நேற்றைய தினம் மாலை அடம்பன் மத்திய மகா வித்தியாலயத்தின் பாடசாலையில் இடம்பெற்றுள்ளது. அடம்பன் மத்திய மகா வித்தியாலய பாடசாலையின் அதிபர் தலைமையில்தான் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. மேலும் பழைய மாணவர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் உள்ளடங்களாக அழைக்கப்பட்ட விருந்தினர்களும் கலந்து கொண்டனர். சமய சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் முகமாக குறித்த நோன்பு திறக்கும் மாபெரும் இப்தார் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது அடம்பன் பள்ளிவாசல் பிரதம மௌலவி உள்ளடங்களாக பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
அதிபர் அவர்களுக்காக வேண்டி அவர்களையும்.
என்னுடைய படிப்பு, என்னுடைய தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டாலும் இது அல்லாஹ்வுடைய லவ்வாமா. லவ்வாமா ஆத்மா, இரண்டாவது ஆத்மாவுடைய பெயர் லவ்வாமா. என்னுடைய தகப்பன் என்னை கொண்டு ஒரு வியாபார ஸ்தலத்தில் விட்டார், அதிலிருந்து நான் தொடர்ந்திருக்கலாமே என்று சொன்ன. மூன்றாவதாக குர்ஆன் பேசுகிறது. மூன்றாவது உள்ளம் அந்த அவனை தூண்டிக் கொண்டிருக்கும். படைத்த எங்களை படைத்த இறைவன் சொல்லுகிறான், அத்தக்வா ஹாஉனா, தக்வா இறையச்சம் என்பது உள்ளத்திலிருந்து எங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். கண்ணியமானவர்களே, வந்திருக்க மூளையை சொல்லவில்லை, உங்களுடைய மூளையை சரிப்படுத்துங்கள். நீங்கள் எல்லாம் அறிவாளிகளாக, நீங்கள் எல்லாம் புத்திசாலிகளாக.
இல்லை, அது உண்மையா வந்து எல்லா இடத்துலையும் வந்து இந்த அஹ், பிரணவ பாடல் வந்து நிறைய பேரை மாற்றி விட்டுட்டு நாங்கள் அது இல்லாமல் இருந்த நாங்கள் இப்போ வந்து அவையில வெளி உலகத்துக்கு எவ்வளவு கொண்டு போய் சே- சேர்த்து விட்டுட்டு, ஆகவே அஹ், ஒழுக்கம் முழுமையாக கட்டு கட்டுக்கோப்பு கொண்டு வரணும். அடம்பன் பாடசாலை மாணவன் அடம்பன் பாடசாலையிலிருந்து வெளியே வரும்போது இந்த பாடசாலையின் பெயரையும் இந்த மன்னன் பெயரையும் சொல்ற அளவுக்கு இந்த பாடசாலை அஹ், தலை நிமிர்ந்து நிமிர்றதுக்கு உங்கள் அனைவருடைய பூரண ஒத்துழைப்பை எதிர்பார்த்த வண்ணமாக.
أن هدانا الله، الصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே, உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களுக்கு எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அவ்வாறு உங்களுக்கும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது.
وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك علم النبيين وحفظ المرسلين بالعلم، وزينا بالحلم، وأكرمنا بالتقوى، وجملنا بالعافية.
நிகழ்விலே உன்னிடத்திலே கையேந்தி இருக்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த ஊர் மக்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக. இந்த மக்களுக்கு நீ நல்ல அறிவுகளை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நல்ல வழிகாட்டுதல்களா வழிகா அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், உள்ளத்துடைய வெளிச்சத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ்.
الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. أشهد أن لا أشهد أن محمدا الله. حي على الصلاة، الصلاة. حي على الفلاح.